ஹாய்மா, எல்லாருக்கும் வணக்கம்மா. எல்லோரும் எப்படி இருக்கீங்க? எல்லாம் நல்லா இருப்பீங்கன்னு நினைக்கிறேன் நான். இன்றைக்கி நம்ம போத்தீஸில் பட்டு செக்ஷனில் பாவாடை தாவாணி செக்ஷனுக்கு போயிருக்கோம்மா. எல்லாமே காஞ்சிபுரம் பட்டுமா. காஞ்சிபுரம் பட்டு பாவாடை தாவாணி செக்ஷனு. பாவாடை தாவணி தான் காமிக்கிறாங்க பாருங்கள். நல்ல ஒரு ஆனந்தா ப்ளூவில் பிங்க்கு கலர் பார்ட்ரு, ப்ளவுஸ் வந்து நல்லா பிங்க்கு கலர் வந்திருக்குமா. நல்லா ஆனந்தா ப்ளூவில் நல்ல பெரிய பார்ட்ரு பாருங்கள். ரொம்ப நல்லா இருந்துச்சுமா இது. இதோட ரேட்டு பார்த்தீங்கன்னா பன்னெண்டாயிரத்தி இரநூத்தி நாற்பத்தஞ்சுமா. இதுக்கு தாவணி பாருங்கள், ப்ளவுஸும் தாவணியும் ஒரே கலரில் கொடுத்துருக்காங்கம்மா. ப்ளவுஸும் தாவணியும் க ஒரே கலரில் கொடுத்துருக்காங்க, கான்ட்ராஸ்ட்டாக கொடுத்துருக்காங்க. இதுக்கு பாருங்கள், இப்போ தாவணிக்கு வந்து இந்த மாதிரி பல்லு வருதுமா. இப்போ புதுசாக வந்திருக்கு. இதெல்லாம் வந்து காஞ்சிபுரம் பட்டுமா, பியூர் பட்டு. இது தனியாகவே வச்சுருக்காங்கம்மா செக்ஷனு. இது சில்க் மார்க் சர்டிஃபிகேட்டோடு வருது. இங்கே பாருங்கம்மா, அடுத்தது வந்து நல்லா ஒரு டார்க்கு க்ரீனு, நல்ல பாட்டில் க்ரீனு, அதுக்கு நல்ல ஒரு ரெட் கலர் பார்டருமா. ப்ளவுஸ் பாருங்கம்மா, அதிலே கொடுத்துருக்காங்க ரெட் கலர் ப்ளவுஸ். நல்லா ரொம்ப நல்லா இருந்துச்சுமா. அது மேலேயே தாவணி பாருங்கள், அந்த ரெட் கலரில் உங்களுக்கு தாவணி, அது ஒரு பல்லு டிசைனோடு கொடுத்துருக்காங்கம்மா. இப்போ புதுசாக அந்த மாதிரி பல்லு வந்திருக்குன்னு சொன்னாங்க. ரொம்ப நல்லா இருந்துச்சுமா. டிஃப்ரெண்ட்டாக இருக்குது பார்த்தீங்களா, நல்லா இருந்துச்சு. அதாவது இது வந்து பதிமூணாயிரத்தி தொண்ணூத்தஞ்சு, எல்லாமே பத்தாயிரம் ரூபாய்க்கு மேலே தாம்மா இதெல்லாம் வருது. இது பாருங்கள், நல்லா ஒரு மஸ்டர்ட் கலரில் வயலட் கலர் பார்ட்ரு. இதெல்லாம் வந்து உங்களுக்கு தாவாணி இல்லாததும் இருக்காமா. தாவாணி உள்ளது வந்து ஒரு ரெண்டு மூணு காமிச்சாங்க. இது தாவாணி இல்லாமல் வெறும் பாவாடை சட்டை ஒண்டி தைப்பாங்க பார்த்தீங்களா, அவங்களுக்கு ப்ளூவில் வந்து லைட் ப்ளூவில் வந்து மஸ்டர்ட் கலர் கலந்த மாதிரி ஒரு கலர்மா. அந்த மஸ்டர்ட் கலருக்கு உங்களுக்கு ப்ளவுஸ்மா. அது எல்லாம் வந்து பன்னெண்டாயிரத்தி இரநூத்தி நாற்பத்தஞ்சு அந்த மாதிரி இருக்குமா. எல்லாமே சில்க் மார்க் சர்டிஃபிகேட்டோடமா. ப்ளவுஸ் இது வந்து சிலது வந்து பத்தாயிரத்தி நாற்பத்தஞ்சு, பத்தாயிரத்தி நூற்றி அஞ்சு, எல்லாமே பத்தாயிரம் ரூபாய்க்கு மேலே இந்த மாதிரி கொடுத்துருக்காங்கம்மா. ரொம்ப நல்லா இருந்துச்சுமா. பாவாடை சட்டை, பாவாடை சட்டை, தாவணி செட்டு. இது பன்னெண்டாயிரத்தி பதிமூணாயிரத்தி சில்லறம்மா, பதிமூணாயிரத்தி நாற்பத்தி அஞ்சுமா.
பாவாடை ப்ளவுஸ் கூட நீங்கள் அப்படியே வாங்கிக்கிட்டு தாவணி கூட நீங்கள் தனியாக கூட வாங்கிக்கலான்னு சொன்னாங்க. இதெல்லாம் பாருங்கள், தாவணியோடு சேர்ந்த செட்டு. இந்த க்ரீன் பாருங்கள், ரொம்ப நல்லா இருந்துச்சு. க்ரீனில் வந்து பிங்க்கு கலர் உங்களுக்கு தாவணி, பிங்க்கு கலர் ப்ளவுஸ்மா, ரொம்ப நல்லா இருந்துச்சு. இது பாருங்கள், இந்த கலர் பாருங்கள், நல்லா ஒரு லைட் பிங்க்கில் டார்க் பிங்க்கு. இது கனகாம்பர கலரில் ல நல்லா ஒரு பர்பிள் கலர் பார்ட்ரு. அது க்ரீனில் பாருங்கள் ப்ளூ கலர் பார்ட்ரு. இது வந்து நல்ல ஒரு மஸ்டர்ட் கலரில் வந்து வயலட் கலர் பார்ட்ரு. அதுக்கு வந்து தாவணியும் ப்ளவுஸும் ஒரே கலரில் கொடுத்துருக்காங்கம்மா. ஆனால் எல்லாமே உங்களுக்கு இந்த பத்தாயிரம் ரூபாய்க்கு மேலே சில்க் மார்க் சர்டிஃபிகேட்டோடு கிடச்சிருதுமா. இது லைட் லாவெண்டர் பாருங்கள், அதுக்கு நல்லா dark colour blouse, dark colour தாவணி கொடுத்துருக்காங்கம்மா. இது ஆனந்தா ப்ளூமா. இது பார்ட்ரு பாருங்கள், நல்லா பெருசாக இருக்குது. இப்போ பாவாடை தைச்சோன்னா நல்லா இருக்கும்மா, ரொம்ப நல்லாயிருக்கும். இதுக்கு பிங்க் கலர் ப்ளவுஸ். இதுக்கு அந்த ப்ளவுஸ் கூட அந்த பார்டர் ஒண்டி கைக்கு வச்சு நம்ம தைச்சோன்னு வச்சுக்கோங்களேன், ரொம்ப நல்லாயிருக்கும் பிள்ளைங்களுக்கு. அடுத்தது வந்து ஆவணி மாதம் உங்களுக்கு முகூர்த்தம் நாளாக வந்துடுது இல்லாமல் பிள்ளைங்களுக்கெல்லாம் தைக்கணுன்னா இந்த மாதிரி வாங்கி தைச்சோன்னா ரொம்ப நல்லா இருக்குமா இது. ஏன்னா உடம்புல வந்து சாஃப்டாக இருக்கும். உங்களுக்கு வந்து பாவாடை வந்து ரெண்டே முக்கால் இருக்குங்களாம்மா, ரெண்டே முக்கால் மீட்ரு இருக்குமா. ப்ளவுஸ் தனியாக தொண்ணூறு சென்டிமீட்டர் இருக்குன்னு சொன்னாங்க. எல்லாமே கலர் காம்பினேஷன்லாம் ரொம்ப நல்லா இருந்துச்சுமா. கொஞ்சம் பார்டர் சின்னதாக போச்சுன்னா உங்களுக்கு கொஞ்சம் ரேட்டு கம்மியாக வருதுமா. இதெல்லாம் வந்து உங்களுக்கு எட்டாயிரத்தி சில்லற, ஆறாயிரத்தி சில்லற, ஆறாயிரத்தி நூற்றி இருபத்தஞ்சி, அஞ்சாயிரத்தி எழுநூற்றி எழுபத்தஞ்சி அந்த மாதிரி வருதுமா. பார்டர் சின்னதாக இருந்துச்சுன்னா. பார்டர் பெருசாக இருந்துச்சுன்னா உங்களுக்கு கொஞ்சம் ரேட்டு கூட வருதுமா. இது பத்தாயிரத்தி சில்லற வருதுமா. அது இது வந்து டிஷ்யூ கலந்ததுமா. இதெல்லாமே இப்போ புதுசாக டி டிஷ்யூ கலந்து வருது அப்படின்னு சொன்னாங்கம்மா. இப்போ காமிக்கிறதெல்லாம் வந்து சும்மா ஃபேன்சி பட்டும் கூட காமிச்சாங்கம்மா. பார்டர் சின்னது பெருசு அதுலேயே கலந்து கலந்து கூட இருக்குமா. பாருங்கள், லெமன் எல்லோவில் நல்ல ஒரு ரெட் பிங்க் பார்ட்ரு. அதுக்கு தாவணி பாருங்கள், நல்லா ஒரு பல்லு கொடுத்துருக்காங்க. இப்போல்லாம் தாவணி வந்து பல்லு கொடுத்துருக்காங்கம்மா. இப்போ பாருங்கள், லைட் க்ரீனுக்கு நல்லா ஒரு ரெட் கலர் வந்து உங்களுக்கு பார்ட்ரு கொடுத்துருக்காங்க. ப்ளவுஸும் அதே தாம்மா, பார்ட்ரு கலருக்கு உங்களுக்கு ப்ளவுஸ் வருது.
இதெல்லாம் மிக்சிங்மா. இது இது மிக்சிங் சொன்னாங்க. பியூர் பட்டு இல்லாமல் இது மிக்சிங், அதுவும் நடுவில் காமிச்சாங்கம்மா. இதெல்லாம் ரெண்டாயிரத்தி எட்நூற்றி எழுபத்தஞ்சுமா. பாவாடை சட்டை தாவணியோடு சேர்ந்து அதுவும் ஒரு தனியாக வச்சுருக்காங்கம்மா. ஆனால் இப்போ என்ன புதுசாக வந்திருக்கிறதுனால உங்களுக்கு வந்து இந்த தாவணியில் பல்லு வந்திருக்குமா. இது பார்த்திங்களா மூவாயிரத்தி நூற்றி நாற்பத்தஞ்சுமா. இது இதெல்லாம் வந்து மிக்சிங் பட்டு. இது ஃபஸ்ட்டு காமிச்சதெல்லாம் பியூர் பட்டு. நடு நடுவில் அதையும் காமிச்சாங்க. அதான் எல்லாமே ஒரே செக்ஷனில் தாம்மா இருக்குது. இப்போ பாருங்கள், லைட் ப்ளூவில் நல்லா ஒரு மஸ்டர்ட் கலர் பார்ட்ரு, ரொம்ப நல்லா இருந்துச்சுமா இது. இது பதிமூணாயிரத்தி நாற்பத்தி அஞ்சுமா. இது எல்லாமே உங்களுக்கு இந்த டிஷ்யூ டிஷ்யூவோட சேர்ந்த மாதிரி இருந்துச்சு. இந்த கலர் ரொம்ப நல்லா இருந்துச்சுமா, ரொம்ப நல்லா இருந்துச்சு. அது ப்ளவுஸுங்களாம். அது நல்லா க்ரீம் கலரில் நல்ல வைலட் கலர் பார்ட்ரு. அப்போ சொன்னாங்க தாவணி வந்து உங்களுக்கு வேணும்னா நீங்கள் தனியாக எடுத்துக்கோங்கம்மா, பட்டில் எடுத்துக்கலாம் தாவணி, இல்லாட்டி சிஃபானில் எடுத்துக்கலாம், இல்லாட்டி ஜார்ஜெட்டில் எடுத்துக்கலாம். அதெல்லாம் ஃபேன்சியாக இருக்கும். அந்த மாதிரி வேணும், ஃபேன்சியாக வேணும்னு சொல்கிறவங்களுக்கு அந்த மாதிரி ஃபேன்சியாக இருக்கும், அந்த மாதிரி கூட எடுத்துக்கலாம். பாவாடை சட்டை மாத்திரம் இதில் இருக்குன்னு சொல்லிட்டாங்க. அதான் பாவாடை ரெண்டே முக்கா, ப்ளவுஸ் தொண்ணூறு சென்டிமீட்டருமா. நல்லா இருந்துச்சுமா. நம்ம பெரியவங்களுக்கு பட்டு சாரி எடுக்கும்போது பிள்ளைங்களுக்கு பியூர் பட்டு பாவாடை சட்டை, பட்டு பாவாடை தாவணி எடுக்கணும்னு நினைக்கிறவங்க இந்த மாதிரி எடுத்துக்கலாம் போத்தீஸில். ஸோ அதுவும் உங்களுக்கு ஒரு ஐடியா கிடைக்குன்றதுக்காக நான் எடுத்து போட்டிருக்கேம்மா நான். இதுவும் பாருங்கள், நல்லா ஒரு ஆஃப் அட்டு கலரில் ப்ளூ கலர் பார்ட்ரு, ப்ளூ கலரில் உங்களுக்கு ப்ளவுஸ் கொடுத்துருக்காங்க. இது பாருங்கள், லைட் ப்ளூமா, அதில் நல்ல ஒரு மெஜந்தா கலரில் பார்ட்ரு கொடுத்துருக்காங்க. ப்ளவுஸும் வந்து உங்களுக்கு மெஜந்தா கலர் வந்துடுது. சரி, இதுவும் ரொம்ப நல்லா இருந்துச்சுமா. இது எல்லாமே உங்களுக்கு பத்தாயிரம் ரூபாய்க்கு மேலே தாம்மா. இது பன்னெண்டாயிரம் போட்டிருக்காங்க பாருங்கள், பன்னெண்டாயிரம் போட்டிருக்காங்க. ரொம்ப நல்லா இருந்துச்சுமா. சாரி சாரீஸுன்னு சாரீஸ் சாரீஸ் பார்த்து சாரீஸுன்னு வருதுமா. பாவாடை தாவணி, பாவாடை ப்ளவுஸு சட்டை, பாவாடை சட்டை எல்லா மாடலுமே ரொம்ப நல்லா இருக்குது. அடுத்தது போச்சம்பள்ளி காமிச்சாங்கம்மா, இக்கட்டு போச்சம்பள்ளிமா. இதுவும் ரொம்ப நல்லா இருந்துச்சு. இது பாவாடை சட்டை, தாவணி வேணும்னா நம்ம தனியாக எடுத்துக்கலான்னு சொன்னாங்க.
இது பார்த்திங்கன்னா ஒம்பதாயிரத்தி முந்நூற்றி ஐம்பத்தஞ்சுமா. அது பத்தாயிரத்துக்கிட்டம்மா இது. இதுவுமே இது பாருங்கள், இது ப்ளவுஸ். இது பாவாடை வந்து உங்களுக்கு க்ரீன் கலரில் டிசைன் கொடுத்துருக்காங்க, ரெட் கலரில் பார்ட்ரு. ஒம்பதாயிரத்தி முந்நூற்றி ஐம்பத்தி அஞ்சுமா. இது நல்லா ஒரு ரெட் கலர் பாருங்கள், அதுக்கு க்ரீன் வந்து உங்களுக்கு பார்ட்ரு கொடுத்துருக்காங்கம்மா. அதிலே ப்ளவுஸ் வந்துடுது உங்களுக்கு. பார்ட்ரு நல்லா பெருசாக இருக்கிறதுனால நல்லா கொஞ்சம் கிராண்டாக இருக்கும்மா அது பிள்ளைங்களுக்கு. இதுலேயே வந்து சின்ன பிள்ளைங்களுக்கும் நிறைய இருக்குமா. குட்டி குழந்தைங்கள ஒரு வயசு பிள்ளைங்கள்லேருந்து உங்களுக்கு எல்லா எட்டு வயசு ஒம்பது வயசு எல்லா பிள்ளைங்களுக்குமே இருக்குமா அதில் செட்டு செட்டாக. இப்போ நம்ம காமிச்சிருக்கிறதெல்லாம் கொஞ்சம் பெரிய பிள்ளைங்களுக்கு. இக்கட்டு போச்சம்பள்ளிமா இதெல்லாமே. பாருங்க எவ்வளோ டிசைன் நிறைய காமிச்சாங்க. இன்னும் குட்டி குட்டியெல்லாம் இருக்குதுன்னு சொன்னாங்க, நிறைய இருக்குமா சின்ன பிள்ளைங்களுக்கு அப்படின்னு சொல்லி சொன்னாங்க. இதெல்லாமே புட்டா போட்டதெல்லாம் இருக்குதுன்னு சொன்னாங்கம்மா. ஓகேம்மா, இந்த வீடியோ உங்களுக்கு ரொம்ப பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேம்மா. லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கம்மா. நிறைய பட்டு சாரீஸ் எல்லாம் போட்டிருக்கேம்மா, காஸ்ட்லி பட்டு. பாருங்கள், இந்த இந்த மாடல் தான் வரும்னு சொல்லியிருக்காங்க பாருங்கள், நல்லா இருந்துச்சு பாருங்கள் மாடல், பொம்மைக்கு போட்டிருந்தாங்க. இந்த வீடியோ ரொம்ப பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேம்மா உங்களுக்கு. மிஸ் பண்ணாமல் பாருங்கள் எல்லா வீடியோவும் என்னோடது. ஓகேம்மா, நன்றிம்மா, வணக்கம்மா.